ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. உன்னுடைய திருத்தாள்களை நான் தரிசிப்பது எப்போது என்ற பொருள் பொதிந்த ஒரு பாடலை பாம்பன் சுவாமிகள் எழிலார் சுரும்பு என்ற பகுதியிலே இரண்டாவது பாடலிலே தருகின்றார். வாருங்கள் பார்ப்போம். சிவபால பைம்பொன் முடி ஆறும் மண்ணு சிகரங்கள் மின்னும் எழிலும், சிவபால பைம்பொன் முடி ஆறும் மண்ணு சிகரங்கள் மின்னும் எழிலும், துவர்வாய் துலங்கு முகம் ஆறும் அன்பு சொறி 12 விழியும், துவர்வாய் துலங்கு முகம் ஆறும் அன்பு சொறி 12 விழியும், சுவவு ஆளும் உம்பர் பகை காதும் ஏதி சுடர் 12 கரமும், சுவவு ஆளும் உம்பர் பகை காதும் ஏதி சுடர் 12 கரமும், தவ வாழ்வு பொங்க அவிர்த்தாலும் நன்கு தரிசிப்பது என்று தமியேன், தவ வாழ்வு பொங்க அவிர்த்தாலும் நன்கு தரிசிப்பது என்று தமியேன். சிவனுடைய பாலகனே, உயர்ந்த பொன்னினால் செய்யப்பட்ட கிரீடங்கள் ஆறும், திகழுகின்ற சிரசுகள் ஆறும், ஒளி வீசும் அழகும் பவளம் போன்ற சிவந்த திருவாயும் உடைய திருமுகங்கள் ஆறும், அன்பை மழை எனப் பொழியும் 12 திருக்கண்களும், தேவலோகத்தை ஆளும் இந்திரன் உள்ளிட்ட தேவர்களின் பகைவர்களான அசுரர்களை கொல்லும் படைக்கலன்கள் கொண்ட 12 திருக்கரங்களும், தவவாழ்வு மிகுதியாக கொண்டு வாழ்வதற்கு அருளும் திறமை விளங்கும் திருத்தாள்களையும் அடியவனாகிய நான் எப்போது தரிசனம் செய்வேன்? எனக்கு விளம்பி அருள்க என்று வேண்டுகிறார். ஆம், முருகப்பெருமானின் திருத்தாள்களை எப்பொழுது கண்டு தரிசிப்பது? வாருங்கள், மீண்டும் அந்த பாடலை பார்ப்போம். சிவபால பைம்பொன்முடி ஆறும் மண்ணு சிகரங்கள் மின்னும் எழிலும், துவர்வாய் துளங்கு முகம் ஆறும் அன்பு சொறி 12 விழியும், சுவவு ஆளும் உம்பர் பகை காதும் ஏதி சுடர் 12 கரமும், தவ வாழ்வு பொங்க அவிர்த்தாலும் நன்கு தரிசிப்பது என்று தமியேன். அடியேன் எப்பொழுது உனது திருத்தாள்களை கண்டு தரிசிப்பேன் என்று பாம்பன் சுவாமிகள் வேண்டுகின்றார். நாமும் கூட முருகப்பெருமானின் திருத்தாள்களை கண்டு தரிசனம் செய்வோம். வாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.